ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பச்சரிசி மாவு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இது பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க, ஈஸியாக பண்ணிடலாம். இது முழுக்க ஆவியில் தாங்க வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அரிசி சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம், அதை அரைச்சிக்கலாம். நான் வந்து அது ரொம்ப கொஞ்சம் அரைக்கிறது கஷ்டமாக இருக்கிறதுனால நம்ம மாவு வச்சு பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மூணு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கப்பு இருந்துச்சுன்னா கப்பில் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துருக்கோமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன். மறுபடியும் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். ஈக்குவலாக கரெக்டாக மூணு டம்ளர் மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கைகளால் இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்குங்க. இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம தண்ணி ஊற்றி கரெக்டாக பிசையல் நம்ம கரெக்டாக இருக்கும். நல்லா கரைச்சி விட்டுக்குங்க, கைகளாலே கரைச்சி விட்டுக்குங்க. கரைச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி தண்ணியாட்ட வருங்க மாவு. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டோம். அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும் ஓரமாக. இந்தளவு கரைச்சி விட்டுக்குங்க போதும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாங்க. நம்ம இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பேன் சூடானோடனே எண்ணெய் ரெண்டு கரண்டி ஊற்றிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு கூட ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ உளுந்தம்பருப்பு மறுபடியும் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதை கரண்டியால் நல்லா கரண் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கிண்டி விட்டாச்சு. இந்த நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்குது. பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்திட்டோம்.
இப்போ வந்து வெங்காயம் சேர்த்திருக்கோம். பொடி பொடியாக நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. இதை நல்லா க கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் மாற அளவுக்கு வதங்கி வந்துடும். இப்போ வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து நான் ஒரு மூடி தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் நெய் சேர்க்கறனால சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம மாவில் உப்பு போட்டிருக்கனால உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது மாவில் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம தேவையில்லை. இப்போ மாவு ஊற்றிடலாங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. மாவை நல்லா எடுத்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி எடுக்க போகிறோம். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமும் லோ ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது வந்து நல்லா கெட்டி பட்டு வரணும். இந்த மாவு வந்து நல்லா இதுலேயே பாதி அளவுக்கு வெந்து வந்துருங்க. அந்தளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே நமக்கு வந்து ஏதோ தயிர் சாதம் கிண்டுற மாதிரி இருக்கும். பட் அப்படி தான் எனக்கும் தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த மாவு பார்க்கும்போதே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த உப்பு உருண்டை கரெக்டாக வரும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட சட்னி செஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. நம்ம வந்து இதில் ஒட்டக்கூடாது. அந்தளவுக்கு இந்த மாதிரி நம்ம திரண்டு வந்துடணும். பாத்திரத்திலே ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு கொண்டு வந்துடுங்க. இப்போ அதை இதை கரெக்டான பக்குவம். இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. இதுலேயே பாதி வெந்துருச்சு.
இப்போ வந்து நல்லா வெந்து வந்ததுனால அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் வந்து அந்த மாவு ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டில் வச்சுருக்கேங்க. இதை எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க, இவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்குங்க. இது கூட நீங்கள் தொட்டுக்க சட்னிக்கு இது வச்சுக்கோங்க. அப்படி சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு பத்து நிமிஷம் சென்று பார்க்கையில இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிட்டோம். நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சுச்சு.